மச்சான் பலாப்பழ சீசன் வந்துட்டான்டா. சரின்னு போனால் சந்தைக்கு சிறுக்கு பைய எடுத்துட்டு அங்கே போனால் கலர் கலராக விதம் விதமாக, ஐயோ பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக எல்லாருமே வச்சிருந்தாங்க பலாப்பழத்தை. அப்போ யார்கிட்ட வேண்டுன்னு கொஞ்ச நேரம் கன்ஃபியூஸாக போட்டுது. பிறகு பார்த்தா வயதான ஒரு அம்மா உண்டு விற்றுட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட கடைசியாக ரெண்டே ரெண்டு பேக்கெட், அதாவது நாங்கள் வந்து முழுசான பலாப்பழத்தை வேண்டலை மச்சான், நாங்கள் வேண்டினது வந்து ரெண்டு பீசஸ் தான் வேண்டினோம். நூற்றி ஐம்பது ரூபா ஆயிட்டுது அந்த ப்ரைஸும். இப்போ நீங்கள் பார்க்குறது அதில் ஒரு பீஸ். நாங்களும் அம்மம்மா பாவம்ண்டு சரி என்று வேண்டினோம். பார்த்தா இது கொஞ்சம் முத்தல் பலாப்பழமாக போச்சுது ஒரு பீஸ். ஆனால் மற்ற பீஸ் நல்லாவே இருந்தது. பாருங்களேன் ஃப்ரெண்ட், உங்களுக்கே தெரியுது பார்க்கவே. சரி எடுடா மச்சான் கத்தியேண்டு கத்தியை எடுத்து கத்தியில் எண்ணெயை பூசி அதிட பிசினை வேறையா கலட்டி தட்டி பேந்து அதை வேறையா தொடச்சி எடுத்து அதிலிருந்து ஒவ்வொரு நாரையும் பீஸ் பீஸாக்கி தனித்தனியாக செப்பரேட்டாக எடுத்து செட்டி வாயில் உண்ட வெப்பமண்டு வச்சு பார்த்தா அந்த மாப்பழா வாழை முக்கணியில் ஒன்றுண்டு சொன்னாவா சொன்னாங்க, அப்படி இருந்துச்சு. மாம்பழத்துக்கு அடுத்தது பலாப்பழத்தை அடிச்சுக்க எதுவுமே இல்லை. பலாப்பழத்தை புட்டோட சாப்பிடலாம், சோத்தோட சாப்பிடலாம், எல்லாத்தோடையும் சாப்பிடலாம். அப்போ சரி என்று பலாப்பழத்தை எல்லாத்தையும் அதில் இருந்து அதில் நார் ஈறுகள்ல இருந்து எல்லாத்தையும் தனித்தனியாக செப்பரேட்டாக்கி ஒரு டப்பாவில் போட்டு போட்டு சரி எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம்ட்டு தான் இந்த வீடியோ எடுத்ததான். இந்த நார் பலாப்பழத்தை நீங்களும் இப்படி பிரித்து எண்ணெய் பூசி கையில் பிசுனெல்லாம் அப்புப்பட்டு எது போதும் சுச்சுவேஷன் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ண மறந்துடாதீங்க. இது தான் எங்களோட பலாப்பழம் சாப்பிட்ட கதை. பலாப்பழத்தை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு ரஃப்பாக ஒண்டண்டா பிக்க பிக்க கையெல்லாம் அம்மா இழுபட்டு போச்சுது. இப்படி நீங்களும் பலாப்பழத்தை இழுத்து இழுத்து சாப்பிட்டு இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? பலாப்பழத்தில் நீங்கள் நினைக்கிற மாதிரி எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குதாமா, சும்மா இல்லை. இதில் நீங்கள் நாலு சாப்பிட்டா சர்க்கரை நோயை கூட கட்டுப்படுத்துகிற அளவுக்கான ஒரு மகத்துவம் இருக்குது. இதில் இருக்க vitamin B, vitamin D, vitamin C முதற்கொண்டு எங்களோட ஹெல்த்துக்கு ரொம்பவுமே ஆரோக்கியமாம். அதால் இந்த சீசன் டைமில் யாருமே பலாப்பழத்தை சாப்பிடாம மிஸ் பண்ணிடாதீங்க, சரியா? கண்டிப்பாக எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்க. பலாப்பழத்தில் கறி வச்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க, பச்சையாக சாப்பிட்ருப்பீங்க, எனக்கு தெரியும். ஏண்டா இது சீசன் டைம், ஒருக்காத்தான் வரும் வருஷத்தில், மிஸ் பண்ணிடாதீங்க. ஏண்டா பலாப்பழத்தை அடிச்சுக்க இந்த உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை.
நம்ம களத்தில் இறங்குற சுச்சுவேஷன் வந்துச்சுண்டு குர்ரா மச்சான் கத்தியை எடுட்டா மச்சான் பலாப்பழத்தை என்று அடுத்த பீஸை எடுத்தோம். அடுத்த செஞ்சு பாருங்களேன், பிசுன்னு எப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு வருதுண்டு. இந்த பிசுனுக்கு தாங்க பலாப்பழமே சிலாக்கள் வெறுப்பாங்க. ஆனால் அந்த பிசினை வந்து எப்படி கிளியர் பண்ணணுமென்று யாருக்குமே தெரியலை. நல்லா எண்ணெயை பூசிட்டு இல்லாட்டி ஒரு பேப்பர் ஒன்று எடுங்க. பேப்பரை எடுத்துட்டு நல்ல குளிர் சில்லுன்னு இருக்கிற தண்ணியில் அந்த பேப்பரை முக்கி போட்டுட்டு அந்த பிசினா மேலா போல் எடுத்து அந்த பேப்பரில் அவ்வளோ பிசினையும் எடுத்து இந்த இப்படி விரித்து அந்த சொல்லையை விரித்தா ஒவ்வொரு சொல்லையும் தனித்தனியாக அந்த ஈருக்குள்ளே இருந்து பிரிஞ்சு வரும். சரியா? அந்த பிரிஞ்சு வர சொல்லையை ஒவ்வொரு ஒரு ஈரில் இருந்தும் அகற்றி போட்டுட்டு நாங்கள் சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும். ஏன் சில டைமில் அந்த ஈறு கூட டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் அந்த ஈரில் கூட நிறைய வெரைட்டி வெரைட்டியான குக்கிங்ஸை செய்கிறாங்க. நாங்கள் இப்போ செய்கிறதுக்கு எங்கள்கிட்ட அந்தளவுக்கு ஒன்றும் ஃபெசிலிட்டிஸ் இல்லை. சரியா? சரி, இப்போ எம் திரும்ப பிச்சு பிச்சு நாங்கள் எங்களோட ட்ரேயில் போட வலிக்கிட்டோம். இப்படி நீங்களும் பலாப்பழம் சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸோட எதுவும் அனுபவங்கள் இருந்தால் கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா மச்சான் ஒன்று விடாமல் எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துட்டோம் பாருங்கள். ஒன்று கூட விட்டு வைக்கல, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எடுத்து போட்டு ப்ளேஸ் பண்ணியாச்சு. சரி, ஆரம்பிக்கலாமா?